எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு பார்க்க போகிறோம். ஒரு கன செவ்வகத்தின் நீளம் ஏழு புள்ளி ஐந்து மீட்டர், அகலம் மூணு மீட்டர், உயரம் ஐந்து மீட்டர் எனில் அதன் மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க அவங்களே. பார்த்தீங்கன்னா இப்போ நீளம் ஏழு புள்ளி ஐந்து மீட்டர், அகலம் மூணு மீட்டர், உயரம் ஐந்து மீட்டர். இந்த கணக்கில் கொடுத்துருக்கிறத வரைஞ்சிருக்கிறாங்க. தேர்வுக்கு படம் வரையணுங்கிற அவசியம் இல்லை, நாம் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கன செவ்வகத்தின் நீளம், அகலம், உயரம் மூணுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையத்தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதுகிறோம். கன செவ்வகத்தின் நீளம், பொதுவாக நீளம் அப்படின்னாவே அது எல்னு குறிக்கிறது வழக்கம். ஸோ ஏழு புள்ளி ஐந்து மீட்டர். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அகலம். அகலம் அப்படின்னா பின்னு குறிக்கிறது வழக்கம், பிரெத்து மூணு மீட்டர். அதுக்கடுத்தது உயரம், ஹைட்டு, அது ஹெச் ஈக்குவல் டு ஐந்து மீட்டர். இப்போ இந்த மூணுமே கொடுத்துட்டு மொத்த பரப்பு மற்றும் பக்க பரப்பை காண்க அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பரப்பு. மொத்த பரப்புனா நாம் ஃபார்முலா படிச்சிருப்போம், அதில் கரெக்டாக பிரதியிடணும். மொத்த பரப்பு டிஎஸ்ஏ, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. பார்த்தீங்கன்னா formula two into L B plus B H plus H L. ஹெச்எல்னும் எழுதலாம், எல்ஹெச்னும் எழுதலாம். சதுர அலகுகள். இப்போ கன செவ்வகத்தின் மொத்த பரப்புனாவே two into L B plus B H plus H L அப்படிங்கிறது தான். இனி இதில் கரெக்டாக பிரதியிட்டுடலாம். ச பாருங்கள், ரெண்டு இன்ட்டு எல்பி, எல்பினா எல் இன்ட்டு பி, நீளம் பெருக்கல் அகலம் ஏழு புள்ளி அஞ்சு இன்ட்டு மூணு plus B H, B into H மூணு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ஹெச்எல் அஞ்சு இன்ட்டு எல் ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ இதைய சுருக்கணும்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ ரெண்டு இன்ட்டு இதைய பெருக்குனீங்க அப்படின்னா முடிஞ்சு பதினஞ்சு, மீதி ஒன்று, இருபத்தி ஒன்று ஒன்றும் இருபத்தி ரெண்டு, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடணும். ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, மிச்சம் ரெண்டு, ஐஏழு முப்பத்தஞ்சும் ரெண்டும் முப்பத்தி ஏழு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கூட்டுங்க. ஸோ ரெண்டு இன்ட்டு இதைய தெளிவாக தப்பில்லாமல் கூட்ட தெரியணும். இது இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, இது பதினைந்த முழு எண் ஸ்தானத்தில் தான் எழுதணும், முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ இதைய கூட்டினீங்கன்னா பத்து மீதி ஒன்று, எட்டு பத்து பதினஞ்சு மீதி ஒன்று, நாலு அஞ்சு ஏழு, எழுபத்தி அஞ்சு. ஸோ அப்படின்னா ரெண்டு பெருக்கல் எழுபத்தி அஞ்சுன்னா நூற்றி ஐம்பது சதுர அலகுகள். இங்கே அலகுகள் எல்லாமே மீட்டரில் இருக்குது, சதுர மீட்டர். இதுதான் கன செவ்வகத்தினுடைய மொத்த பரப்பு. சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பக்கப்பரப்பு நாம் கண்டுபிடிக்க போகிறோம். சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே ரெண்டாவது பக்கப்பரப்பு. ஸோ பக்கப்பரப்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா எல்எஸ்ஏ, அதுக்கு ஃபார்முலா நாம் படிச்சிருப்போம். Two H into L plus B சதுர அலகுகள். ஸோ இதே தான் இங்கேயும் கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். So two into H, H பாருங்கள் ஐந்து மீட்டர்னு படிச்சிருக்கிறோம், ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு எல் ப்ளஸ் பி, எல்ங்கிறது ஏழு புள்ளி அஞ்சு ப்ளஸ் பி அப்படிங்கிறது மூணு. ஸோ ரெண்டஞ்சு பத்து பெருக்கல் ஏழு புள்ளி அஞ்சையும் மூணையும் சுருக்கணும். இந்த முழு எண்ணை முழு எண்ணோட தான் கூட்டணும். ஸோ பத்து புள்ளி அஞ்சு. ஸோ இந்த பத்து புள்ளி அஞ்சை பத்தால் பெருக்கும்போது ஒரு சைஃபர் சேர்ந்து வரும், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள், நூற்றி ஐந்து சதுர அலகுகள். அலகுகள்னாவே இங்கேயும் மீட்டர் தான். ஸோ இப்படி இந்த கன செவ்வகத்தினுடைய மொத்த பரப்பு நூற்றி ஐம்பது சதுர மீட்டர், பக்கப்பரப்பு நூற்றி ஐந்து சதுர மீட்டர். That's all.